ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வழியை தான் நானும் வந்து ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு வந்து இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு Jadeja பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காருங்க. இப்போதைக்கு இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வாங்கி கொடுத்த பிறகு டோட்டலாக டி டுவெண்ட்டி ஃபார்மட்டே வந்து மாறப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து உலகக்கோப்பை வாங்கின சந்தோஷம் ஒருபுறம் இருந்தாலும் உலகக்கோப்பையை வாங்கின உடனேயே ரெண்டு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் rohit sharma மற்றும் virat kohli ரெண்டு பேருமே ஓய்வு முடிவை பார்த்தீங்கன்னா வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து எதிர்பார்த்த ஒன்று தான் இருந்தாலுமே கூட ஒரு வருத்தமாக தானே இருக்கும். இப்போ இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பையெல்லாம் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி வந்து கோலி ரோஹித் ரெண்டு பேருமே வந்து ஓய்வு முடிவை வாங்கிட்டு hardik pandya தலைமையில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வந்து ஃபேஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு பிளானில் வந்துருந்தாங்க. ஆனால் சடனாக வந்து rohit sharma virat kohli ரெண்டு பேருமே நாங்கள் வந்து ஆடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அதற்கான பலனும் வந்து கிடைச்சிருச்சு. rohit sharma இந்த சீரியஸ் முழுக்கவே வேர்ல்டு கப் முழுக்கவே நல்லா ஆடி இருக்காரு. இன்னொரு புறம் virat kohli ஃபைனல் போட்டியில் ஒரு நாலஞ்சு போட்டியில் சொதப்புனதுக்கு ஒட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு ஃபைனல் போட்டியில் பார்த்தீங்கன்னா அவருடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்துட்டார். ஸோ ரெண்டு ஜாம்பவான்களும் டீமுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணி கப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கப்பு வாங்கி கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டாங்க. ரோஹிட்டும் வந்து ரிட்டையர் ஆகிட்டாரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில். கோலியும் பார்த்தீங்கன்னா ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டாரு. இப்போ இதில் ஷாக்கிங் என்னென்னா கூடவே அஸ்வின் மற்றும் Jadeja இவங்க ரெண்டு பேருமே ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ வந்து Jadeja வந்து ஓய்வு அறிவிச்சிட்டு ரோஹித் கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இது போதும், நானும் உங்கள் வழியை தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன், கப்பு வாங்கி கொடுத்தாச்சு, நம்ம கனவு முடிஞ்சிருச்சு, இனிமேல் வந்து டெஸ்ட் மற்றும் ஓடிஐ வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணணும், இதோட வந்து விட்டுறக்கூடாது, நெக்ஸ்ட் ஓடிஐ வேர்ல்டு கப்பையும் வந்து நம்ம வந்து வாங்கணும், அடுத்த டெஸ்ட் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பையும் அதை பற்றி நம்ம வந்து யோசிக்கணும். ஸோ டி டுவெண்ட்டி இனிமேல் வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து கொடுத்துடலாம், நான் எடுத்ததும் வந்து சரியான முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி rohit sharma கிட்ட Jadeja வந்து பேசியிருக்காரு. நன்றி.